பைபிள் நமக்கு சொல்கிறது, நிகருக்கு அடைவதற்காக மற்றும் இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை மற்றும் ஆதாரம் வைக்க வேண்டும். மேலும் அனைத்து மற்ற தேவதைகள் முன்னேற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு விசுவாசியானால் நீர் பத்மிக்கப்படுவது இந்த செயல்முறையின் முக்கியமான பகுதியாகும். இது எங்களை கடைசி வாழ்வுக்கு வழிநடத்துகிறது. இந்த நம்பிக்கையே நம்மை புதிய பயணத்திற்கு கொண்டு வருகிறது. அங்கு நாங்கள் இறைவனுடன் ஆழமான உறவையில் இணைகிறோம் மற்றும் அவரது நிரந்தர கிருபையை அனுபவிக்கிறோம். மூழ்குதலானது நம்முடைய புதிய வாழ்க்கையும் சக்தியும் குறிக்குழியமாகும். இது எங்களை அனைத்து ஆஸ்குரிடட்களிலிருந்து வெளியே கொண்டு வரும். பைபிளில் எங்களின் தவறுகள் மற்றும் பாவங்கள் மீது மனமாற்றம் செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அதனால் நாம் உண்மையான மீட்பு அடையலாம். இயேசு கிறிஸ்து எங்களுக்கு கூறியதாவது, அது மட்டுமே நம்மை நித்திய உயிரின் வழியை எடுத்துக்கொண்டு வரும் வழியாகும். இயேசுவில நாங்கள் நம்பிக்கை வைக்கும்போது மற்றும் அவரை எங்கள் இரட்சகனாக ஏற்படும்போது நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் மிகுந்த மாற்றத்தை அனுபவிக்கிறோம். இந்த பாதை எங்களுக்கு அமைதியை தருவதோடு மட்டுமல்ல, ஆனாலும் எங்களுக்கு நித்திய ஜீவனின் நம்பிக்கையையும் வழங்குகிறது.